அதாவது நான் சமைக்கிறத நீங்க பார்க்க போறீங்க. அச்சியே சாப்பிட மாட்டாங்க. சில்வர்கள் எல்லாம் எடுத்து பொறுக்கி கழுவி கொண்டு நிற்கிறான். பழைய கூட தானே வேணும் எல்லாரும். உங்களுக்கு இப்படி சமைப்பேன் உண்மையா. ஆனா வந்து அம்மா இப்ப சந்தர்ப்பம் தாரையில நாங்கள் இப்போ அம்மா சாப்பிடட்டும், அம்மாவும் சாப்பிடட்டும்.
பாப்போம் இன்றைக்கு சமைச்ச சாப்பாடு.
சரி இல்லாட்டி சரி நல்லா இருக்குன்னு சொல்றோம். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு வளமை போல வந்துட்டு வீட்டில் நம்ம நிற்கிறோம். உண்மைக்குமே இந்த வீடியோல வந்து என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்துட்டு ஒரு வித்தியாசமான காணொலி தான் வந்து பார்க்க போறீங்க. அதாவது வந்துட்டு நான் வந்து சமைக்க போறேன். அதாவது நான் சமைக்கிறத நீங்கள் பார்க்க போறீங்க. நானும் அம்மம்மா வந்து நம்ம வந்து இன்றைக்கு சமைக்க போகிறோம். அதாவது அம்மா எனக்கு சொல்லி தருவா, நான் சமைக்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மா தான் வந்து சமைச்சிட்டு இருப்பா. அன்றைக்கு அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் வந்து உடம்பு நிலையில, அதாவது இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அப்போ அந்த கொஞ்சம் குளிசையில் வந்து கொடுத்தது போட்டாலும் கொஞ்சம் நேரம் படுத்து நித்திர விடணும் தெரியும். அப்போ நாங்கள் அம்மா வந்து குளிசையை போட சொல்லிட்டாங்க. அம்மா அப்போ கொஞ்சம் நேரம் படுத்து நித்திர விட போகிறாங்க. அப்போ நான் இன்னைக்கு சமைச்சு அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். இவ்வளோ நாளாக வந்துட்டு எங்களுக்கு தான் வந்து அம்மா சமைச்சு சமைச்சு தாரவா. ஆனால் இன்றைக்கு வந்து வளம்பு மாறா வந்துட்டு நான் சமைச்சு அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு நேரம் சொல்லி காட்டலாம் இல்லை அம்மாவுக்கு. அம்மா சொல்லுவாள் என்ன நான் தான் அவிச்சு வச்சு கொட்டுறேன்னு. அப்ப நாங்கள் இன்றைக்கு அம்மாவை சொல்லி காட்ட போறோம். அம்மாவுக்கான சந்தர்ப்பம் வந்துட்டுது.
ஆ.
அப்ப அம்மா கொஞ்சம் நேரம் படுத்து நித்திர விளையாட்டு. நாங்கள் இப்ப கணக்கு காய்க்கூடாது. இப்ப நாங்கள் பம்பளை தான் காய்ச்சி கொண்டு நிற்கிறோம். அப்ப இன்றைக்கு நானும் அம்மா அம்மாவும் சமைக்க போறோம். அதாவது அம்மா வாட்டால வந்தா கொஞ்சம் கொஞ்சம் பலப்பான சாப்பாடு நாங்கள் கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா அதையுமே நாங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சொல்லி அந்த வீடியோ பாருங்க. இன்றைக்கு வந்துட்டு வித்தியாசமான ஒரு சமையலாக தான் இருக்க போகுது. அம்மா கையிலன்னு சொன்ன அப்புறம் தம்பியுமே பின்னாடி இருந்து விம் சோப்பெல்லாம் கொண்டு சட்டி நாளே கொண்டு நிற்கிறானே இப்போ அம்மா.
ம், பாட்டி என்ன மாதிரி?
பார்த்தீங்களே. சரி, அதே மாதிரி உங்களுக்கு காட்டும். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற கொஞ்சம் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நான் கதைச்சு கொண்டிருக்கோம், நம்ம கதைக்காம இருக்கோம் யோசிப்பீங்க. நம்ம விளக்கத்தை சொல்லுங்க, என்ன விளக்கம் வந்து நீங்கள் சமைக்க இப்போ நீங்கள் சொல்லி யோசிங்க பாருங்க.
ஓ, நீங்க சமையல் போடுங்க.
அம்மா அந்த புளிசை உடனே கண்ணெல்லாம் கேப் கட்டுதுன்னு
ம், சரி, நான் இருக்கேன், நீங்கள் சமைச்சிட்டு சாப்பாடு தாங்க. ம்.
சாப்பாடு தாங்க. அப்போ இன்றைக்கு சந்தோஷம் என்ன சமைச்சா சாப்பிடுவீங்களே, உப்பு புளிய பாருங்க, தூக்கலாக தான் இருக்க போகுது.
ஓ, நீ சம சம சம.
எல்லாம் நல்லா தந்துருக்கு. நீ சமைச்சா சொல்ல வேணும்.
ஏன்னு சொன்னா பார்த்து நிற்கிறாங்கன்னா கை வேலை செய்யும்.
ஆ, சொல்லு சொல்லு.
சரி சரி வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் சமைக்கிறது நம்ம பார்ப்போம்.
ஆ, பருப்பு.
ஓகே, தம்பியை பாருங்க. கொஞ்சம் தம்பி வந்துட்டு சட்டி வான கழுவுறான். அதாவது வந்துட்டு சில்வர்கள் எல்லாம் எடுத்து பொறுக்கி கழுவி கொண்டு நிற்கிறான். சட்டியும் கழுவுறியோடா? ஆ, அம்மா கையிலாண்டோன்னு என்ன நினைக்கிற? ம், இவ்வளோ நாள் எங்களுக்கு எல்லாம் சமைச்சு சாப்பாடு தந்து போட்டு இன்றைக்கு அம்மா வளையலான்னு நாங்கள் சமைக்க வேண்டியது இருக்கேன்.
நினைக்கிறேன். எப்ப கழுவுறேன்னா? ம்.
நான் தான் கறியெல்லாம் சமைக்க போகிறேன்னே.
நல்லதான்.
சாப்பிடுவோம் நல்லா எல்லா டீமும் வேறன் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கட்டும்.
அப்புறம் அம்மா வந்து பா மேலா இல்லோ அப்புறம் தான் தான் சமைக்க பாப்பா.
ம்.
சரியே, அப்போ நீ கழுவி போட்டு வாரியே சமைப்போம் நீயும்.
ம்.
சரி, இதே வந்து நல்லபடியாக உறைஞ்சி கழுவு கொஞ்சம் வாங்க. விம் சோப்பு எல்லாம் போட்டு தம்பி உறைஞ்சி உறைஞ்சி கழுவுறானே. அம்மா பிடிக்குமாடா தம்பி உனக்கு?
ம்.
அம்மாவே அப்பா பிடிக்கும்?
அம்மா.
ஏன்டா அப்பா பிடிக்காது?
அப்பாவே தெரியாதானே என்ன? ஏன் நெஞ்சு பேர் தெரியுமா? ஞாபகம் இருக்கு இல்லைன்னு. சரி ஓகே, நாங்கள் சமைப்போம் போய். நீ கழுவி போட்டு வா அவனே. என்ன அப்பாவும் இப்படித்தான் நான் வேலையெல்லாம் செஞ்சிருவேச்சா. ஆ சரி ஓகே, நாங்கள் சமைப்போம். எவ்வளோ நேரமே வந்துட்டு இருந்து நாங்கள் இன்ட்ரோ எடுத்து போட்டு எல்லாத்தையுமே வெட்டி வச்சுருக்கோமே. நம்ம கொஞ்சம் படுத்து கொஞ்சம் நித்திர கொள்றானே எப்பமா நாங்கள் வெட்டினதை வந்து காட்டுவோமே ஒருக்கா.
ஆ ஆ
ஆ ரஜி வெட்டினது இன்னும் போய் சொல்கிறேன் ரக்குன்னு நான் உண்டு.
ஆ அப்ப நீ நான்
இங்கே வேற நேரம் வெட்டினது ரஜ்ஜி வெட்டின நீங்கள் இப்போ தக்காளி பழம் வெட்டினது பொய் சொல்கிறா வாங்க.
எல்லாம் நான் தான்.
ரஜ்ஜி வந்துட்டு ஆமாம்மா வந்து வெட்டினவா. மற்றது கறியுமே வந்து கொஞ்சம் காய்ச்சி போட்டோம். இங்கே பாருங்க, தக்காளி பழம், மற்றது வந்துட்டு தேசிக்காய், கருவேப்பமில்லை, சின்ன வெங்காயம், ரம்பையில், மற்றது வந்து இதில் பார்த்ததுலையும் உப்பு தூள் எல்லாமே கிடக்குது.
ம் தேசிக்காய் ரொம்ப
நச்சீரங்கள் அதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க பருப்பு கறி. இது வந்துட்டு நான் காய்ச்சின பருப்பு கறி மிகவே வேறு லெவலில் கிடக்கு பாருங்க. இன்றைக்கு தான் முதல் முதலாக வந்து காய்ச்சிக்க நான் காட்டணும்னு நினச்சினா கொஞ்சம் டைம் இல்லாத போச்சு. நம்ம சாப்பாடு கொடுக்கணும். மற்ற கீரை வந்து நம்ம வந்து செஞ்சவா.
நீங்க
இது வந்து மீன் குழம்பு. மீன் குழம்புமே வந்துட்டு நாங்கள்லாம் காய்ச்சி நாங்கள் இங்கே பாருங்க, மீன் குழம்பு காய்ச்சியாச்சு, இங்கே சோறும் காய்ச்சியாச்சு, இங்கே இதெல்லாம் வந்து காய்ச்சினது.
ம்
ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை வச்சு போட்டு, ஓ இப்போ வச்சு போட்டு இப்போ நம்ப மாட்டேன் உறவுகள்.
அடுப்பு போடாது.
அம்மா மீன் கறி யார் காய்ச்சின்னு சொல்லுங்க பக்கம்.
நீ
நான் தான் வந்து காய்ச்சி தான். இப்போ நாங்கள் அடுப்பை போட்டுட்டு நாங்கள் மிச்சத்தை சமைப்போம் என்ன. ஓகே, நீங்கள் நில்லுங்க.
ம்
அம்மா அப்பவும் கையில் நெருப்பு சுட்டு போட்டுது, அதால் நான் தான் வந்து சமைக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு நான் சமைக்க போகிறேன் பாருங்க. வேறு லெவலில் கையெல்லாம் கழுவி போட்டு வந்தாச்சுது. இப்போ நான் சமைக்கிறத பாருங்க. முதலாவது வந்து இன்றைக்கு வித்தியாசமாக தான் வந்து காய்ச்ச போகிறேன். இன்றைக்கு அம்மம்மாவுக்கு வந்து கையை பாருங்க, கையை பார்த்தா தெரியும், கையில் வந்து நெருப்பு சுட்டு போட்டு சட்டு அகப்ப பிடிக்க நோவு தான்.
நான் போடுறேன். சாரிக்கு
நான் தான் சமைக்கிறேன்னு பாருங்க.
உப்பு உப்பு
ம் வித்தியாசமாக தான் சமைக்க போகிறேன் பாருங்க. நான் இந்த முதல்ல ஃபோனில் பார்த்தேன்.
ஆ
பார்த்தது வந்து கொஞ்சம் இது சீனி ஒன்று
சீனி யாரும் போடுறீங்க?
இது என்ன தூள் கொஞ்சம் போடணும், போடட்டாம்.
ஒரு உதவை ஆ போடுறேன். ஆ போ.
ம்
அவ போடு என்ன
மற்றது மஞ்சள் தூள் அங்கே.
மஞ்சத்தூள்?
இது கடுகு.
மஞ்சத்தூள் இல்லை, காஞ்சிட்ட மஞ்சத்தூள் அதுக்கு போய் கேட்டோங்க.
அம்மா இழுக்கிறது. அங்கே இங்கே
ஆ
இங்கே வாடா.
மஞ்சள் தூள் இல்ல, ரசமுசு இல்லாட்டி கட்டாத்தூள் போடு.
மஞ்சள் தூள் கூட
மஞ்சத்தூள் இல்லை இல்லை
இல்ல.
மஞ்சள் தூள் இல்லையா?
குமார்
இல்லை வேணாம், அம்மா அழுப்ப பண்ண நான்
அதை தேசி பிடிக்க புளிஞ்சு விட்டுட்டு கொட்டாக்கும்
ஆ தேசி புளி வேணும். இல்லை கொட்டை எடுக்கிறாங்க வாக்கண்ண. அஞ்சாறு கொட்டை வைக்கணும்.
புரியல
ஆள் புளிச்சு போடணும் பிறகு.
அங்க
இந்த வித்தியாசம் முறையில் காய்ச்சிதான் மணியாக இருக்கும்.
அதான் இங்கே
தூள் கொஞ்சம் போடணும் இருக்குமா?
தூள் காணாத காணாட்டி சேர்ந்து விடலாம் போடு.
இங்கே ஒன்று காட்டா தம்பிவா, இது அம்மா கொடுக்க முடியா?
ரொம்ப சாப்பிடுவான் நீ கொடு.
அவன் அச்சியே சாப்பிட மாட்டானு.
ம்.
என்ன என்ன விட இல்லையே?
இதுக்கையோ அதில் விடுறது.
அதாங்க
இதுக்கு ஏன் விடுறது?
பச்சை வெங்காயம் பொடிச்சு
ஓ அம்மா, இதை ஒரு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் விடுங்க சொல்கிறோம்.
உடுக்க விட வேண்டாம்.
துளிங்க துளிங்க துளி கையில் விடுங்க. Right right right. என்ன பொரிச்சு காய்ச்சிக்க நல்லா இருக்கும் கறி.
வாயம் போயிட்டு.
வாயும் பொரிக்குது எனக்கு. சரி ஓகே, இது வந்துட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ அந்த போடு கை கழுவு.
ஓ தண்ணி அடுப்பு போடுங்க அம்மா.
வெளியால
அம்மா அடுப்பு வாங்க. சரி ஓகே, இப்போ வந்து அடுப்பு போட்டாச்சு. இப்போ நாங்கள் பருப்பு கறி காய்ச்சினாங்க. பருப்பு கறிக்கு வந்துட்டு பொரிச்செடுக்கணும்.
பொரிக்க கணக்கு விட என்ன?
அதுதாங்க
ஆ கண் கண்
தாங்க.
வரு, நான் எடுத்து போடுறேன்.
நான் போடுறேன் புரிய கைக்கலையா?
அஞ்சாறு வெங்காயம் போடும்.
ஓ 5 6 5 6 ஒரு
அந்த அஞ்சு வெங்காயம் நீ கிள்ளி
கொதிக்கட்டும் சட்டி. ம்
ரெண்டு வெங்காயம் போடும், கருவேப்பிலை போடும், ஒரு ஒன்றும் போடுவாங்க.
ம் கருவேப்பிலை ரெண்டு கருவேப்பிலையா போடுறது.
அது போடண்டா,
தக்காளி அப்புறம் அதை பச்சை கறிக்கணும்.
அது வச்சுக்க.
காசு முடிய போகுது. அவ்வளோ நாளாக வந்து நாங்கள் எல்லாம் வந்துட்டு அம்மாவுக்கு அம்மா தான் எங்களுக்கு சமைச்சு தருவா. இந்த வித்தியாசமாக காலங்கள் மாறுது.
குடிக்க ஆ பழாது பழாது, நீ பழாது.
பழைய கூட தானே வேணும் எல்லாருமே.
இந்த ஊத்த கடையாட்டி நான் போடுறேன் போடுறேன். தண்ணி விட்டு அக்கா கணக்காங்க கணக்காங்க. நான் ரெண்டு கையை பண்ணுறேன். ஆ ஆ ஆ
ஆ பம்பை
காணுங்க. ம் காணுங்க. ம் ம்
இப்படி இதை வந்து வதக்கி எடுக்கணும். என்ன சொன்னால் இது வந்து பருப்பு கிட்டாங்க
ம்
கழுவணும். நம்ம கொஞ்சம் கறினா தான் நல்லா இருக்கு.
கழுவாதோ?
இல்லை அந்த பதமாக வரணும்.
ஆ அந்த கறி கறினா இந்த கடைக்கு போடுறான்.
அகப்பையில் பிடிக்க அந்த நேரம் தெரிஞ்சிருந்தா நீ செஞ்சிருக்கலாம்.
ம் ம் தெரிஞ்சுக்காங்க.
ம்
ம் ரெண்டு கடுகு போடுவோம்.
போடுவோம்.
ம் ம்
இன்னைக்கு அம்மாவுக்கு சமைச்சு சாப்பாடுக்கு அப்புறம் பாருங்கோ. உண்மைக்கு இன்றைக்கு இந்த குணம் வந்து பிடிக்கணும் மறக்காம உங்களுக்கு இப்படி சமைப்பேனுங்க உண்மையா. ஆனா வந்து அம்மா இப்ப சந்தர்ப்பம் தான் இல்லை, சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஏன்னா அம்மாவுக்கு உண்மையா உடம்பு நிலை எல்லாம் போயிட்டு அதால படுத்திருக்கிறா. இல்லாட்டி இன்றைக்கு போட்டிருக்க மாட்டேன். இன்றைக்கு தானே சமைப்பு பண்ணிருப்பேன். என்ன
ம்
வெக்கட்டே அம்மா புரிஞ்சு இஞ்சி
இங்க இங்க பாப்பா நான்
புரிஞ்சு போய்க்குதேன்.
ம் சரி.
தாங்க
இந்த அடுத்து பருப்பு
இது பொரிச்சு போடுறோமே.
அது
இங்கே பருப்பு கடைக்கு காட்டுறாங்க.
இந்தா சும்மா மட்டும் போடு
இங்கே கிடக்கு கிடக்கு அஞ்சல்.
வெங்காயத்தை.
சுட சுட கையால்.
ஆ இந்தா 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 இவ்வளோ போடு இப்படி.
ரைட். தக்காளி பழம்
ஆ மற்ற வெங்காயம் அதோட. ஆ நான் விடுறேன், நீ போட.
என்ன விடுங்க? எண்ணெய் என்ன விடுங்க?
இந்த இவ்வளோ போடு.
கருவேப்பிலை
ஓ
கருவேப்பிலை ரம்பையில் போடணும். எண்ணெய் கொஞ்சம் வதங்கிக்கணும்.
அதையும் போடு. அந்த உள்ளி
வதங்கிட்டீங்க போடுங்க எண்ணெய் கொஞ்சம்.
ஆ
ஏன் ரூபா இருக்கு பயமாக இருக்கு. இங்கே வதங்க நல்லா வடிவாங்க.
தண்ணி
ஏன் சும்மா வலிக்குது?
அந்த கருவேப்பிலை இவ்வளோ போடு.
உள்ளிங்க
இவ்வளோ உள்ளி அந்த பச்சை மிளகா அதெல்லாம் போடு. பழைய
நீங்க சத்தம் போங்க. அப்புறம் ஆக்கள் போய் சமைக்க தெரியாது.
ஆ உடனே தெரியும் தானே நல்ல.
எப்படி முட்டையெல்லாம் பொரிக்கிறேன்.
விடு.
இப்படி இல்லை.
ஆ விடு. ஆ சரி.
இங்க ரஜ்ஜி பாருங்க. ரஜ்ஜி நல்லபடியாக வந்து இந்த உப்பு புளி அதில் எல்லாமே நல்லா ஊறி கொண்டு வந்துட்டு இங்கே பாருங்க. இது வந்து அரை கிலோ ரஜ்ஜி வந்து பண்ணாங்க இன்னைக்கு.
தானே உங்களுக்கு
ஒருத்தன் திரும்பி பார்க்க மாட்டீங்களா?
ஏன்னா நாங்கள் பார்ப்போம். நான் சமைச்சா சரிக்கிறா. தக்காளி பழத்தையும் போடுவோம்.
இந்த வெங்காயம் வெங்காயம்.
என்ன? ஆ சரி, இது கொஞ்சம் வதங்கி கொண்டு வரட்டுமே.
ஆ எவ்வளோ போடுறேன்.
அண்ணே ஆமாம்மா, இன்றைக்கு நாடகம் பார்க்கல. நீங்கள் குளிக்க போகணும்னு சொன்ன நீங்கள் குளிக்க போங்க, நான் பக்கம் சமைக்கிறேன்.
நான் குளிக்க போகிறேன். ஆ சரி, சமை சமை.
சரி, நீங்கள் சமைச்சு நீங்கள் நீங்கள் சொல்லித்தரேன், எனக்கு அப்புறம் கோபம் வந்துடும்.
ஆ ஆ நீ தக்காளி கொஞ்சம் போடு.
எனக்கு சமைக்க கதையை கிளம்பு. எனக்கு சமைக்க கொஞ்சம் சொல்லித்தரக்கூடாது, சொல்லித்தர பிடிக்காது.
இது இன்னும் 2 நிமிஷம் தான் போடு.
அப்ப போங்கோ தக்காளி பழத்தை போடுவோம். பாரு வாடா சட்டியில் ஒரு வை சத்தம் கூடுவாங்களே. ஏன் சத்தம் கூடுவாங்களே?
ம்
அடுத்த ரஜியா போடுறது. நீங்க குளிச்சுட்டு வாங்க போங்க.
சரி, நீ சமை.
ஓ இன்றைக்கு வந்து அம்மா நீ குளிச்சுட்டு பாலே காந்துடும். ரொம்ப நாள் குளிக்க விட்டுருனே.
ம்
நீங்கள் காணும் கலந்தறிகள் போல.
வாங்க வாங்க ரெண்டு கலக்கி பால் விட்டுட்டு நல்லா கொதிச்சு தூளாது போட்டுட்டு எங்க அது அது ஓ என்ன?
ம் எனக்கு பாருங்க. இப்போ அடுத்தது ரஜ்ஜியை போடுறது, அடுத்த பால்.
ஆ ம்
சரி, இப்போ நான் ரஜ்ஜியை போடட்டேன். ரஜ்ஜியை போடும். உட்காந்து கொண்டு காட்டுறேன். இப்போ அவன்
நல்லா
அம்மா போட்டு சரியா?
நல்லா அவியும் வச்சியா.
ஓ ம்
இந்த தண்ணி தரும். அது நல்லா அவிஞ்ச அப்புறம் தான் பால் விடணும்.
சரி, மூடி விடட்டே.
ஒரு வாரம் வேலை அதை சமைச்சு கொண்டு வர
அப்புறம் தந்துட்டு போறீங்களாக்கா?
எடுத்துக்கொண்டு.
இங்கே தான் ஒன்றுமே அவைய வந்து காட்டுறேன். அன்னைக்கு நல்ல வடிவம் வந்து அமைதி. சரி, ஓகே. இதுவுமே வந்து நல்ல வடிவா
அவங்க என்ன பாப்பா.
இது நல்லபடியாக அவிக்கட்டும், நாங்கள் மூடி விடுவோம். ஓகே, இப்போ வந்து நல்லபடியாக கொஞ்சம் கொதிச்சு ஒன்று வந்து போட்டு நாங்கள் இப்போ ரக்குவோம். என்ன தெரியாது பிடிச்சி ரக்குறாங்க பிடிச்சி நான் கொண்டு ஆவி அள்ளிட்டோமா கொஞ்சம் சரி கொதிச்சுட்டு கொஞ்சம் இப்போ அந்த தூளெல்லாம் போட்டு நாங்கள் கொஞ்சம் நல்லபடியாக வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாங்கள் அந்த தேங்காய் பாலை வந்து விடுவோமே. சரிக்கா, இது பாருங்க. சரி, ஓகே. இது பால்லையுமே வந்து கொஞ்சம் நேரம் வந்து அவியட்டும். அவிஞ்சு கொஞ்சம் நேரம் கொதிச்சு கொண்டு வரட்டும். நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. தூள் போட இல்லை, தூளை போடுவோம் கொஞ்சம் பால். இங்கே ரஜ்ஜி சரக்கு மேலே அடித்து வச்சுக்கணும். இங்கே பேட்டேன் ரஜ்ஜி சரக்கு மேலே வந்து அடித்து வச்ச பிறகு இப்போ நாங்கள் இது கொதிக்கட்டும் பார்ப்போமே. இப்போ வந்துட்டு நல்ல வழி வந்து கொதிக்கணும் வந்துட்டு பாருங்க. தூள் என்னடா அப்படி போடுறேன்னு இல்லையா அளவு. இதுவே தூளை போடுவோம். சின்ன கரண்டியான
ஒரு 3 கரண்டி போடு. காணும். இவ்வளோதான் போடுறவா?
வாங்க.
ம்
இதுல கலரை சார் ஒன்று அப்படி கத்துறா தூள் கூட்டிட்டு வரோம். குழஞ்சிட்டு இல்லாட்டி போட கொஞ்சம்.
ம் பால் வத்தி வேற கணக்காக இருக்கு.
காணும் மேடம்.
ஓ, பால் வத்தி வர கணக்கா இருக்கும்.
கொஞ்சம் போடுங்க மேடம்.
ஆ இப்போ சாப்பிடல. ம், மூணு வச்சு நல்லா வத்த விடு.
சரி, ஓகே. கொதிச்சோன்னு உப்பு தூளை பார்ப்போமே. உப்பு போடு. இது
உப்பு அதெல்லாம் போட்டு ஊற வச்சு.
ரச்சியில் போட்டேன்.
சரி,
ஓகே, இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். தூளெல்லாம் போட்டு நாங்கள் கணக்காக வந்துட்டு கொண்டு
நான் குளிச்சிட்டும் வந்துட்டேன்.
அதுவும் காய்ச்சி இங்கே தம்பி காணுமே.
எங்க?
தூள் கொஞ்சம் போட்டேன்.
ஐயோ, நீ போடக்கூடாது.
இங்கே
அம்மா சின்ன மாட்டிக்க எங்க போடக்கூடாது.
வேற லெவலில் டாக்குவோமே.
ம் புளி போகணும்.
எப்படிங்க அம்மா பேர்
யார் நம்ம சாப்பிட்டு காட்ட போற?
அம்மாவுக்கு கூட கொஞ்சம் சாப்பாடு எழுப்பி
ஆ உமா கூட்டிக்கண்டா.
டக்கு.
ம் இதுக்கு மேலே இது வேணாம்.
அம்மானே அம்மானே ஏங்க போறா பிள்ளைய பார்த்து. ரைட், இங்கே பாட்டாங்க குழம்பு கறிக்கல. அம்மா சாப்பாடை போடுவாங்க பாப்பைக்கு. நீங்கள் அம்மா போடுங்க. போ போய் கொண்டு வாங்க வந்துட்டுவாங்க.
அந்த தந்து போடலாம்.
எப்படி தானே பாப்பை?
எங்களை கொடுத்துட்டு வாங்க நம்மம்மா.
அம்மா நீங்கள் காசு நீ பாட்டுங்க.
காசு நிப்பாட்டே இல்லையே.
இப்படி இப்படி.
அம்மா காணுமா மஞ்சள்.
ஆ என்ன பண்ற ரோடு வேலை என்ன அப்படி இப்படி. ஆ சரி, காணாண்டி போட்டு குழம்பு விட்டு அந்த குழம்பு
சரி, காணும்.
சரி, நீங்கள் போங்க.
இது மீன் குழம்பு.
மறைச்சு கொண்டு நிற்கிறீங்க.
வாங்க போடு போடு. ஆ காண.
மீன் போடு.
ம் ஆ வணக்கம் இங்கே போட்ட.
வாங்க. எப்படிங்க?
ஆ
சரி, அம்மா கொடுத்துட்டோம். இது அம்மாவுக்கு மீன் கறி கொஞ்சம் போட்டேன். என்ன மீன் கறி வேற காணும் அம்மா.
காணாட்டி போட்டு கொடுக்குறதான்.
கீரைக்கறி, கீரை கறி, பாப்பு கறி, அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு சிக்கன்.
அம்மாவுக்கு அந்த ஈரலை போட்டு கொடுங்க.
இதே.
ம், நாங்கள் சாப்பிட்றோம் நாங்கள்லான்னு.
சரி, நம்ம அம்மாவுக்கும் அம்மம்மாவுக்கும் சாப்பாடை போட்டுட்டு நாங்கள் இப்போ அம்மம்மாவும் சாப்பிடட்டும், அம்மாவும் சாப்பிடட்டும். நாங்கள் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் காட்டலாம். கொஞ்சம் நல்ல வடிவாக சாப்பிடு. அவங்க சமைச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டுமே, அப்படியே இருக்கணும். சொல்லி போட்டு நாங்கள் சாப்பிடுவோமே.
ம்,
சரி, ஓகே ஓகே. இப்போ வந்து நாங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு போட்டாச்சு. அம்மா எப்படின்னு சாப்பிடுப்பாங்க.
ஓ
ரச்சி கறி மணி சாப்பிடுங்க.
சரி,
ஏன்னா அந்த மீன் கறியில் அம்மா கை வச்சவா, இந்த கறி நான் தண்ணி தான் காய்ச்சினேன். ஈரலை கூட வச்சு சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம்.
அதுக்கு தான் கொண்டு வந்தேன் நான். முழுசாடுங்க. ரைட், பருப்பு கறியும் குழையுங்க. இன்னைக்கு பெரிய சந்தோஷமா கிடக்கு.
பாப்பா மண்டைக்கு சமைச்ச சாப்பாடு
சரி இல்லாட்டியும் சரி நல்லா இருக்குன்னு சொல்லுவோம்.
பருப்பு கறி உங்களுக்கு
நல்லா கிடக்கு.
உண்மையா சத்தியமா?
சத்தியமாக நல்லா கிடக்கு.
சரி, பருப்பு கறி சாப்பிடுங்க.
இப்படியே சமைச்ச பழகினா நல்லா தான் இருக்கும்.
சோறு மட்டும் அம்மா காய்ச்சினா, சோறும் அந்த மீன் கறியும் வந்துட்டு அம்மா தான் கொஞ்சம் செஞ்சுவா. மிச்சம் நான் தான் வந்து செஞ்சேன். நான் இறைச்சி கறி சாப்பிடுவோம்.
நல்லா கிடக்கு உண்மையா. இப்போ என்ன
ஈரலை கூட இந்த குழந்தை காட்டு தம்பி. இந்த ஈரல் வந்து டாக்டர் சொன்ன கொஞ்சம் நல்லதான் அந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் குழையனே
காணும் எனக்கு.
அந்த முடி மட்டும் காட்டுவோம். ஏன்னா ஈரலை வந்து அப்படி வச்சிருவோம் அம்மா, நாங்கள் சாப்பிடணும். அதுக்காக அந்த வீடியோ ஒன்றில் இருக்குது. அடுத்து ரெண்டாம் பேர் சாப்பிடணும், மூணாம் பேர் சாப்பிடணும்னு நான் கட் பண்ணுறேன். என்ன சாப்பிடுவோம். விட மாட்டேன். தள்ளி வாங்க வாங்க, இங்கே வாங்க, கொஞ்சம் கிட்ட அம்மா எடுத்தேன்.
மறக்காம மீன் கறி கதை.
ம் இருங்க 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 இருங்க. நீங்கள் கஞ்சி கறி கூட இல்லையே. ம்
நான் வந்து சாப்பிடுவேன்.
அம்மம்மா மாவு கோப்பெல்லாம் சாப்பிடுவா வீட்டில். ஆம்மா அந்த ஈரலை குழைங்க அம்மா வச்சு சொன்னா கேளுங்க.
இதெல்லாம்
இதே சமையல் அவ
கிடாக்கு எங்களுக்கு நீங்கள் குழைங்க.
ஓ
ஓ சாப்பிடுங்க,
சாப்பிடுவானே இது.
சரி. ம் ம்
அப்படி குழைச்சி சாப்பிடுங்க. இன்றைக்கு தான் முன்ன முன்னமா வேண்டாம்னு சொல்லி அம்மா இருந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் சமைச்சு போட்டு சாப்பிட சொன்னா தான் இப்போ சாப்பிடணும், நான் புரத சாப்பிடணும், இப்போ சாப்பிடுங்கன்னா இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் சமைச்சு கொடுத்தபடியா இந்த ரச்சி கறியை குழைக்கிறான் அம்மா.
இது சாப்பிடுங்க.
என்ன சரி ஓகே, பார்த்துருப்பீங்க.
ம்
நம்மளாம் வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் சமைச்ச சாப்பாடு அம்மாவுக்கு சமைச்சு கொடுத்து அம்மாவுக்கு கொடுத்து இப்போ அம்மாவுக்கு சாப்பிடணும் இருக்கீங்கன்னா அம்மா ரச்சி கறி டேஸ்ட் பண்ணிக்கலாமே.
இனி பிரச்சனை இல்லைம்மா, நாங்கள் இப்போ நேராண்டு படுக்கலாம்.
இந்த சட்டை ஒரு நாள் பைக்காது. சரி ஓகே, நாங்கள் முடிச்சு கூட சட்டியும் சுட்டு போட்டு கையில்.
இந்த கொஞ்சம் கடையாச்சு சோறு.
ம்.
சரி முடிச்சுக்கொள்ள இந்த வீடியோ கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணி சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதை முடிச்சுக்கொள்ளலாம். உண்மையாலே முடிச்சுக்கொள்வோம். பாய்.